தண்ணி எங்கங்க இருக்கு?
பேசுறப்போ பேசுங்க, நடந்து போகாதீங்க. That's not good. பேசிட்டு உங்க வாய்ஸ ரேஸ் பண்ணாதீங்க.
சரி, நான் பேசவே கூடாதா? வாய் நினைக்கிறேன்.
Kamaruddin, waste of time talking.
Hello மக்களே, welcome back to our channel. Bigg Boss season nine இன்னைக்கான ப்ரோமோ டூ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. சண்டை சண்டை சண்டை, இதுதான் பிக் பாஸ்ல போயிட்டு இருக்கு. எந்த ஒரு பிக் பாஸ்லயும் ஸ்டார்டிங்ல இருந்து இப்படிலாம் சண்டை போட மாட்டாங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் டைம் எடுப்பாங்க. இங்க அப்படிலாம் கிடையாது, ஃபுல்லா சண்டை தான். ஏன்னா இறக்கி இருக்க ஆள் அப்படி, நம்ம எதுவும் சொல்றதுக்கு இல்ல. நேத்தே திவாகர் அவரோட வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. பிரவீன் ராஜுக்கும் திவாகருக்கும் சண்டை ஆரம்பிச்சது. கெமி உள்ள போயிட்டு சண்டை போட்டாங்க. அதே தான் இப்ப ப்ரோமோலயும் நடந்திருக்கு. கெமிக்கு என்னதான் பிரச்சனைனே தெரியல, எல்லார்கிட்டயும் அன்வான்டா சண்டை போட்டிருக்காங்க. நேத்து நைட் ஒரு சண்டை, இன்னைக்கு காலையிலயும் ஒரு சண்டை போட்டாங்க. வாட்டர் மிலான் ஸ்டார் திவாகர் கிட்ட தான். நேத்தும் திவாகர் கிட்ட தான் சண்டை நைட்டு. இன்னைக்கு ஈவினிங்கா தான் வந்து சண்டை ஆரம்பிக்குதுன்னு நினைக்கிறேன். ஈவினிங் ஏதோ ஒரு டாஸ்க் வச்சிருக்காங்க. அந்த டாஸ்க்ல தான் ஏதோ ஒரு சண்டை நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதுல வந்து கமருதீன் கிட்ட வந்து சண்டை போட்டிருக்காங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, கெமி வந்து கமருதீனை இங்க நின்னு பேசி, எதுக்கு ஓடி அங்க ஓடி போயிடுற, நான் பேசும்போது பாதியில எதுக்கு போற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் கமருதீன் வந்து ஏதோ ஒரு சண்டை கிளாஷ் ஆகுது. அதுக்கப்புறமேட்டு நெக்ஸ்ட் கமருதீன் வந்து என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, நான் என்ன மச்சான் எல்லாமே வந்து நூறு நூறு நல்லது பண்ணிருப்போம், அதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியாது, ஒரு கெட்டது பண்ணா மட்டும் அவன் கண்ணுக்கு தெரிஞ்சிருமா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கப்புறமேட்டு மறுபடியும் கெமி கிட்ட போயிட்டு காம்ப்ரமைஸ் பேசுறதுக்காக போயிருக்காரு கமருதீன். அப்ப கெமி என்ன சொல்றாங்கன்னா, உங்ககிட்ட எல்லாம் பேசுறது டைம் வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுன்னு போயிடுறாங்க. கெமி வந்து ஓவரா ஆட்டிடியூட் காட்டுறாங்க. அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியல. பிக் பாஸ் பிக் பாஸ்னாலே ஃபுல்லா சண்டை போட்டு அடுத்த ஆப்போனண்ட்டை வந்து நம்ம வந்து நம்ம பேச்சால வந்து அவங்கள அடிச்சிட்டோம்னா நம்ம வந்து ஜெயிச்சிருவோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனா கெமி வந்து ரொம்ப ஓவரா பண்றாங்க. மார்னிங்லாம் பாத்தீங்கன்னா நம்ம சௌந்தர்யா மாதிரி டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு இருந்தாங்க. கெமி என்ன வந்து அவங்களோட கேரக்டரை வெளியே கொண்டு வர போறாங்கன்னு தெரியல. பட் ஆனா இப்போதைக்கு அவங்க வந்து சண்டை போடுறாங்க, ஜாலியா சுத்துறாங்க. இது மட்டும் தான் அவங்க காமிச்சிருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா கெமி வந்து ஓவரா ஆட்டிடியூட் தான் காட்டுறாங்க. அவங்க மேல தப்பு இருக்கா இல்லையான்னு இன்னமும் தெரியல. இதுக்கப்புறமேட்டு லைவ்ல எபிசோட் வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் தெரியும். இல்ல லைவ் அப்டேட் நான் கொடுக்குறேன் கண்டிப்பா. நெக்ஸ்ட் அவங்க அவங்களுக்குள்ள என்ன சண்டைன்றது மட்டும் நம்ம தனியா பார்ப்போம். ஆனா ப்ரோமோ டூ சண்டை தான் போட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ப்ரோமோ த்ரீல வந்து திவாகரோட சண்டை தான் காமிப்பாங்கன்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். சரி, ஓகே. இது இந்த மாதிரியான லைவ் அப்டேட் உங்களுக்கு நான் கொடுத்துட்டே இருக்கேன். அதனால நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கனை தட்டி விட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உடனே உடனே வந்து சேரும். அது மட்டும் இல்லாம ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை பாருங்க. அப்பதான் வந்து நிறைய பேருக்கு அதை சஜஸ்ட் பண்ணும். நிறைய பேர் வந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுவாங்க. Thank you, bye, take care.